ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் guru பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். சாஸ்திரங்களை மதித்து சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய மீன ராசி பக்த கொடிகளே, மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது அபரிமிதமான வெற்றியை கொடுக்க வாழ்த்துக்கள். இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது ராசி நாதனாக இருக்கக்கூடிய guru பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது அருமையான கிரக அமைப்பு. ஆனாலும் மீன ராசி சார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் பலவிதமான சந்தேகங்களில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிநாதனாக இருக்கக்கூடிய guru பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு மூன்றாவது ஸ்தானமாகிய முயற்சி ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றாரே, இந்த ஆண்டு நமக்கு அனுகூலங்கள் ஏற்படுமா என்ற ஒரு வினாவானது ஆழ் மனதில் தோன்றுகின்றது. உங்களது மனதில் எழக்கூடிய வினாக்களுக்கெல்லாம் சரியான தகவலை கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த rasi palan அமையப் போறது. இந்த rasi palan நிகழ்ச்சி என்பதை நாம் சிந்திக்கும் பொழுது வருடாந்திர rasi palan நிகழ்ச்சியை எவ்வாறு சிந்திக்க வேண்டும், கிரகங்கள் ரீதியான பெயர்ச்சிகள் ரீதியான ராசி பலன்களை எவ்வாறு சிந்திக்க வேண்டும், வாராந்திர ராசி பலனை எவ்வாறு சிந்திக்க வேண்டும், தின பலன்களை எவ்வாறு சிந்திக்க வேண்டும் என்பதில் ஒரு சில சூக்ஷ்மங்கள் காணப்படுறது. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு புதிய சிந்தனை, ஒரு புதிய எண்ணம், ஏதோ ஒரு கோல் செட் பண்றோம். அவ்வாறு உயரிய சிந்தனைகளோடு தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று நாம் சிந்தித்து வெற்றி ஆண்டாக ஆக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகளையும் சிந்திக்கக்கூடிய வகைகளில் இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும். உண்மைதான், guru பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றார். விரயஸ்தானத்தில் மந்தகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். உங்களது ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். சப்தமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்புகள் அனுகூலத்தை கொடுக்குமா என்ற ஜோதிட ஆர்வலர்களுடைய சிந்தனைகள் சரியானதுதான் என்ற சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய guru பகவான் அபரிமிதமான மாற்றங்களை கொடுப்பார் என்ற தொலைநோக்கு உயரிய சிந்தனைகளை நாம் மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கூற வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தை நோக்கி சஞ்சரிக்கக்கூடிய guru பகவானுடைய பார்வை நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறது. எந்தெந்த விதத்தில் guru பகவானுடைய பார்வை மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறது, மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது ராசிக்கு எந்தெந்த ஸ்தானத்தில் guru பகவான் பார்வை பதிகின்றது, அதன் மூலமாக வரக்கூடிய மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து இந்த தமிழ் புத்தாண்டை ஒரு வெற்றி ஆண்டாக சிந்திப்பதற்கு guru பகவானுடைய பார்வை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு பிரார்த்தனையோடு மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானத்தில் guru பகவானுடைய பார்வை பதிகின்றது. ஏழாவது ஸ்தானத்தில் guru பகவானுடைய பார்வை பதியும் பொழுது கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு கூட்டு தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படுவதை சிந்திக்க முடியும். கணவன் ஒரு இடத்திலும் மனைவி ஒரு இடத்திலுமாக பணியாற்றி கொண்டிருந்த தம்பதிகள் ஒரே இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைத்து கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது.
பொருளாதார ரீதியான மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. சில பக்த கோடிகளுக்கு ஜனனகால ஜாதக ரீதியாக அனுகூலமான தசைகள் நடக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானத்தில் guru பகவான் பார்வை பதியும் பொழுது இந்த கோச்சார கிரக பார்வைகளும் திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கலாம். உங்களது ஜனனகால ஜாதகத்தை அவசியம் இந்த காலகட்டங்களில் பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானத்தில் guru பகவானுடைய பார்வை பதிகின்றது. அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. பல சாதனைகள் உங்களுக்கு கிடைக்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு குடும்பங்கள்ல சுப செய்திகள் நாடி வரப்போறது. வம்ச விருத்தி ரீதியான சுப செய்திகள், பேரம் பேத்திகள் ரீதியான சுப செய்திகள் கிடைக்க போறது. பேரம் பேத்திகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கும் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கும் பேரன் பேத்திகளுக்கு வேலை வாய்ப்பு ரீதியான சுப செய்திகள், பேரன் பேத்திகளுக்கு வம்ச விருத்தி போன்ற சுப செய்திகள் நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. லாபஸ்தானத்திலே guru பகவான் பார்வை பதிகின்றது. பொருளாதாரத்துல ஒரு கேஷ் ஃப்ளோ இருந்துட்டே இருக்கும். எந்த விதமான பயமும் பயப்பட வேண்டாம். guru பகவானுடைய பார்வை பதினோராவது ஸ்தானத்துல பதிகிறது. பதினோராவது ஸ்தானத்திற்கு லாபஸ்தானம்னு பேர். லாபஸ்தானத்திலே guru பகவான் பார்வை பதியும் பொழுது அபரிமிதமான முன்னேற்றங்கள். சில ராசி பலன் நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் ஒப்பீடுகள் செய்கிறார்கள். இப்போ வந்து guru பகவான் மூணாவது ஸ்தானத்துக்கு தானே வரார், ஆனா நமக்கு கேஷ் ஃப்ளோ தாராளமா இருந்துட்டு இருக்கே அப்படின்னு அவர்களை அவர்களே கிள்ளி பார்க்கிறார்கள். ஒரு நடைமுறை வழக்கம் காணப்படுறது. யாருக்காவது எதிர்பார்க்காத விதத்துல பல லட்சம் ரூபாய் வந்ததுன்னா எனக்கு இவ்வளவு பணம் வந்திருக்குன்னு நம்ம யார்ட்டையாவது போய் ஷேர் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஆனால் உங்களுக்கு யாராவது ஒரு கவலையோ கஷ்டமோ வந்துடுத்துன்னா அந்த கவலை கஷ்டத்தை வெளியில போய் ஷேர் பண்ணிப்போம். ஆனால் பொருளாதார ரீதியான எதிர்பார்க்காத வரக்கூடிய வரவுகள் வந்ததுன்னா எனக்கு இவ்வளவு ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு யாராவது ஷேர் பண்ணுவாங்களா? மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல guru பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்தில் பதிகின்றது. கேஷ் ஃப்ளோ நன்னா இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது.
சில சமயங்கள்ல சில பக்த கொடிகளுக்கு கடன் தொல்லையில் தவித்து கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு பொருளாதாரத்துல மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. உங்களது தொடர் முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. குடும்பங்கள்ல மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. வயதில் பெரியோர்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. சில பக்த கொடிகள் உடம்புல இருக்கக்கூடிய உபாதை தாங்க முடியாமல் அலோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாமா, ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாமா, ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாமா, சித்தாவுக்கு போகலாமா, யுனானி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாமா என்று சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை மூலம் உங்களுக்கு நல்ல மருத்துவர்கள் கிடைப்பார்கள், நல்ல மருந்துகள் கிடைக்கும், ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்க உடம்பிலேயே ஒரு தனி இறை ஆற்றல் இறங்குவதை நீங்கள் உணர முடியும். உங்களை நீங்களே கிள்ளி பார்ப்பீர்கள். நமக்கு வந்து நம்ம தானா இது, இவ்வளோ ஆக்டிவாக இருக்கமே, இவ்வளோ எனர்ஜி எங்கேருந்து வந்தது? வயதில் பெரியவர்கள் சிக்ஸ்டி ப்ளஸ் செவன்ட்டி ப்ளஸ் இவங்கெல்லாம் உங்களை நீங்களே சிந்திக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு சிந்தனைகளோடு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைப்பதை உணர முடியும். குரு பகவானுடைய பார்வை மூலம் உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும். வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த தமிழ் புத்தாண்டுல கிரகங்கள் ரீதியாக எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களது ராசிக்கு விரயஸ்தானத்திலே பகவான் சஞ்சரிக்கின்றார். உங்களது ராசிக்கு பதினொன்று பன்னெண்டுக்கு அதிபதி பனிரெண்டாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். செலவு செய்யும் பொழுது பொறுமை நிதானம் தேவை. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்ற சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத அரசு அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்களில் முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். பலவிதமான மாயைகள் உங்களை ஈர்க்கும். உங்களுக்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ் தரேன், இந்த கிஃப்ட் தரேன், எதுலேயும் போய் மாட்டாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தொகை பத்திரமா இருக்கணும். யாராவது வந்து இன்னைக்கு ஒரு தொகை கொடுங்கோ, ஒரு வாரத்தில் உங்களுக்கு இவ்வளோ தொகை தரேன். இன்னும் நிறையா இன்னைக்கு போலி விளம்பரங்கள் எல்லாம் ஆட்டி படைக்கின்றது. அந்த போலி விளம்பரங்களிலெல்லாம் நீங்கள் இறங்க வேண்டாம். உங்களது பொருளாதாரத்தை பத்திரப்படுத்துங்கள். குறிப்பாக ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக உங்களது பொது உங்களது பொருளாதாரத்தை எல்லாம் நீங்கள் பத்திரப்படுத்த வேண்டும் என்பதை நமது வாராந்திர rasi palan நிகழ்ச்சியில தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருவதை தொடர்ந்து நமது rasi palan நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பக்த கொடிகள் பிரத்யட்சமாக உணருவார்கள்.
உங்களது ராசியை ராகு பகவான் கடந்து வருகின்றார். சில சமயங்கள்ல மனம் ரொம்ப சோர்ந்து போய் அப்படியே படுத்துக்கிறீங்க. சில சமயத்துல ஒரு பிரம்மாண்ட ஆற்றல் தோன்றது. இந்த இரண்டு விதமான மாயையும் ஏற்படுத்தக்கூடியவர் ராகு பகவான். அபயராகு அனுக்கிரக கேதுவை வழிபடுவது. ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் அபயராகு அனுக்கிரக கேதுவிற்கு பூஜா திரவியங்கள் வாங்கி கொடுப்பது, அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது, அன்னதானத்திற்கு நேவேதனத்திற்கு நேவேதன திரவியங்கள் வாங்கி கொடுப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். சப்தமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி விட்டு கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டை நீங்கள் தீர்மானிக்கும் பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைவதற்கு இறையருள் குருவருள் உங்களுக்கு அபரிமிதமான இறையாற்றலை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ஆதாயம் விரயம் ரீதியாக மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சிறப்பு தகவல்களையும் நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டு ரீதியாக மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. இது மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு குறிப்பை உங்களுக்கு வழங்குகின்றது. இந்த ஆதாயம் விரயம் ரீதியாக சூரிய பகவானுடைய இயக்கங்களும் எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த மாற்றங்கள் வரும் என்பதை நமது மாதாந்திர rasi palan நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் உணர முடியும். இந்த காலகட்டங்களில் இந்த தமிழ் புத்தாண்டு ரீதியாக உங்களுக்கு ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. நிச்சயமாக இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களது பொருளாதாரம் உயரும், மகிழ்ச்சி பெருகுவதற்கும் ஆனந்தம் உங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுப்பதற்கும் உங்களது குலதெய்வத்தினுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு வெற்றியை கொடுத்து இந்த தமிழ் புத்தாண்டை உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைத்து கொடுப்பதற்கு நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு guru peyarchi நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு guru பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு guru பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான guru பகவானுடைய யந்திரம், guru பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு guru பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு guru பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு guru பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.